ஹாய், இன்றைக்கி வந்து ஒரு evening routine தான் பார்க்க போகிறீங்க. evening இல்லை, நான் லஞ்சு சாப்பிட்டோன்னே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா மாவு அரைக்கிற வேலை இருந்ததா, நான் எப்பயுமே அந்த டைமில் தான் routine எடுப்பேன். எதனாலனா நான் மாவு கிரைண்டரில் போட்டுட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது, ஏதாவது ஒரு வேலை பண்ணிகிட்டே இருப்பேன். அப்போ தான் க்ளீனிங் வேலை, அந்த வேலை இந்த வேலை ஒன்று ஒன்றா எடுத்து ஆட் பண்ணிப்பேன். சரி, பாத்திரம் மாவை வந்து கிரைண்டரில் போட்டுட்டேன். அதையே சும்மா சும்மா காட்ட வேண்டாம். எப்போ பார்த்தாலும் நான் அந்த வீடியோ vlog routine போடுறச்செல்லாம் மாவு அரைக்கிற routine தான் போடுறேன். அதனால அதை கட் பண்ணிவிட்டு சரி பாத்திரமெல்லாம் அப்படியே இருந்தது, எல்லாத்தையும் எடுத்து அடுக்குனா தான் நான் பாத்திரம் தேய்க்க முடியும். அவ்வளோ பாத்திரம் இருக்குது தேய்க்கிறதுக்கு. சரி, காலையிலேருந்து தேய்க்கல. எனக்கு இந்த வீடு பெருக்கி தொடச்ச உடனேயே பயங்கர அலுப்பு வந்துடுது, ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுது. இப்போது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லி போய் படுத்துறது. அப்புறமா வந்து தான் செய்யறது, சாப்பிட்டுட்டு லஞ்சு சாப்பிட்டு. எதனாலனா லஞ்ச் சாப்பிட்டோன்னே படுக்க வேணான்ற ஒரு கான்செப்டுக்கு தான். சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா அடுக்கிட்டு இருந்தேன். இது அடுக்கிறதாங்க மிகப்பெரிய வேலை, இருக்கிறதுலையே கோவமாக வர வேலை அது ஒன்று தான். உங்களுக்கும் அப்படி தானான்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் வந்து இந்த ட்ரெஸ் கோடிங் பற்றிலாம் பேசுகிறாங்க பார்த்துருக்கீங்களா? இப்போ சமீபத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸில் வந்து என்னோட, நான் எப்பயுமே அவங்க ஷார்ட்ஸை ரொம்ப விரும்பி பார்க்குற ஆள். அவங்க ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்கள ஃபாலோ பண்ணி தான் நான் யூடியூபே ஸ்டார்ட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஸ்ரீபிரியா கிச்சன் சொல்லிட்டு, home கிச்சன் சொல்லிட்டு, ஸ்ரீபிரியா அவங்க பேர். அவங்களோட கிச்சன் வேறு ஸ்பைசி, அவங்களோட யூடியூப் நேம் வந்து ஸ்பைசி home. அவங்கள பார்த்தா நான் வந்து இன்ஸ்பயர் ஆகி நான் யூடியூபே ஸ்டார்ட் பண்ணதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஒரு ஜீன்ஸ் போட்டு ஒரு கோவில் போயிட்டாங்களாம். இது ஒரு தப்பாங்க. எங்கள் ஜீன்ஸ் போட்டு ஒரு கோவில் போகக்கூடாதுன்னு ஏதாவது எழுதி வச்சிருக்கா? ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? எதுக்கு? அதே மாதிரி தான் ஷால் போடாமல் இருந்தது, இந்த பொண்ணு ஷாலே போடாமல் இருக்குது. அந்த கமெண்ட்ஸை படித்தேன், அவங்க ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தாங்க விளாகில். அதனால் சரி ஃபீல் பண்ணி சொல்லலை, அவங்க வந்து கரெக்டாக தான் சொன்னாங்க, இப்போ இவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு. ஒரு ஷால் போடாமல் வருது இந்த பொண்ணு மோசமாக. ஏங்க ஷால் போட்டு வீட்டில் வேலை செய்ய முடியுமாங்க? ஒரு vlog எடுக்க முடியுமா? நல்லா யோசிச்சு பார்க்கணும். இது ஏன் நம்மளே நம்மளை வந்து இந்த மாதிரிலாம் பேசிக்கிறோன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. நார்மலாக எல்லார் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி குறைகள்லாம் எல்லா யூடியூப்லேயும் கண்டுபிடிக்கிறதுக்குன்னே ஒரு கும்பல் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு இதுவரையிலும் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வரல. ஏன்னா நான் இன்னும் பெரிய ஆள் ஆகலை. வந்தால் ஒரு வேளை நிறைய கமெண்ட்ஸ் வரும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு ஷால் தான் போடல, வந்திருக்கிற மொத்த கமெண்ட்டும் அந்த ஜீன்ஸ் போடலன்னு சொல்லிட்டு, ஆமாம்மா இந்த பொண்ணு ஷால் போடாமல் vlog video போடுது, இது வந்து ரொம்ப ஒரு அப்போவே நினச்சேன், இது என்னங்க இது ஷால் போட்டு தான் வீடியோ போடணுன்னா எவ்வளோ கஷ்டங்க வீட்டில். அடிக்கிற வெயில் அவன் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கான். இதில் ஷால் போடலை, ஜீன்ஸ் போட்டுருக்கோம். ஜீன்ஸ் போடக்கூடாதுன்னு ஏதாவது எழுதி வச்சிருக்கா? ஜீன்ஸ் போட்டால் என்ன தப்பா? அவங்கவுங்க சின்ன வயசுலேருந்து போட்டுட்டு இருந்தது அதை ஃபாலோ தாங்க பண்ணுவாங்க. நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கல. இதை வந்து சொல்கிறது ஒரு ஆணாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. ஒரு ஆண்லாம் இதெல்லாம் யோசிக்கிறது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு யோசிக்கிறது இதை பெண்கள் தாங்க.
எனக்கு நிறைய பேர் பாவம் இந்த மாதிரி பதிலடி கொடுத்துருக்காங்க யூடியூப்பில். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இதில் என்ன தப்பு இருக்குது? அவங்கவுங்க கம்ஃபர்டபுளுக்கு அவங்கவுங்க கம்ஃபர்ட் கம்ஃபர்ட்டாக என்ன இருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை தான் அவங்கவுங்க வேர் பண்ண முடியும். அதுக்காக நம்ம வந்து அதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டுலாம் வர முடியாதுங்க. உட்காந்துட்டு ஏதோ அவங்க போனாங்க, அப்படியே கோவில் போனாங்க, அவங்க பார்த்தாங்க, வந்தாங்க, வேலை முடிஞ்சது. இதை வந்து பெரிய இதுவாக எடுத்து வச்சு பேசுகிறீங்க, எனக்கு அதுதான் புரியவே இல்லை. முதல்ல வந்து பெண்களே பெண்களுக்கு எதிரின்றதை கரெக்டாக அடிக்கடி ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அதான் உண்மை. இல்லையான்னு சொல்லி யாருன்னா இல்லைன்னு சொல்லி கமெண்ட் பண்ண முடியுமா சொல்லுங்கள். எல்லா வீட்லேயும் பாருங்கள், ஆண்களே பரவாயில்ல, ஆண்கள்லாம் சண்டைக்கு மோஸ்ட்லி வரமாட்டாங்க, யாரோ ஒரு சில வீட்டில் தான் வருவாங்க. பெண்கள் தான் நூறு குறை சொல்லி நூறு பிரச்சனையை கிளப்பிட்டு வருவோம். நாளைக்கு நான் வந்து ஒரு மாமியாராக மாறினா கூட இந்த இந்த மாதிரி கர்மத்தெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நான் நிறைய தடவை இப்போத்துலேருந்தே ட்ரெயின் ஆகிட்டு இருக்கேன் உண்மையிலேயே சொல்லணும்னா. ஏன்னா நாளைக்கு எனக்கும் ஒரு மருமக வருவா, நானும் வந்து இதெல்லாம் யோசிப்பணுன்ற பயம் வேற வந்துடுது. இப்படி குறைலாம் பேசுவோமான்ற குறைலாம் வந்து அதெல்லாம் இல்லை. ஏன்னா எனக்கு வந்து ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வந்து நான் பார்க்கவே மாட்டேங்க. எனக்கு பிடிச்சதை தான் நான் போடுவேன். அது இப்போதான்றதுல சின்ன வயசுலேருந்தே நான் அப்படி தான். அது ஏன்னு எனக்கே தெரியல. இப்போல்லாம் வந்து நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன்னா வடகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அதை நான் கட் பண்ணிட்டேன், வடகம் காய வச்சுருக்கேன் பாருங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் இதை பற்றி தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லி சொன்னேன். இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு உங்ககிட்டலாம், அதனால ஷேர் பண்ணேன். வடகம் தாங்க சும்மா ட்ரை தான் பண்ணேன், நல்லா வருதான்ட்டு. ஏன்னா அம்மா வந்து பண்ணுவாங்க ரெசிபி எப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ஒரு முக்கால் கிலோ வெங்காயம் தான், அது சாப்பரில் போட்டதுனால பொடி பொடியாக இருக்குது வெங்காயம். ஒரு மூணு நாளாக நல்லா காய வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா விளக்கெண்ணெய் ஊற்றி உருண்டை பிடிக்கலாம்னு சொல்லிட்டு அமுக்கி வச்சுருக்கேன். விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் பிடிச்சி பார்த்தா வராது, ஏன்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும். அதனால அமுக்கி அப்படியே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அது பாட்டுன்னு அப்படியே கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்கலாம். நான் கடைசியாக உங்களுக்கு உருண்டை எப்படின்னு காட்டுறேன். இன்னொரு விலாகில் வந்து விலாகில் இன்னொரு இதில் வந்து வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் வடகம் எப்படி போடுறதுன்றதையும் காட்டுறேன். ரொம்ப வாசனையாக இருந்தது காய சொல்லவே. இப்போ நான் பிசைய சொல்ல பயங்கர வாசனை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், நல்லா தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா I hope நான் பால்கனியில் தான் இதை காய வைக்கிறேன்னா மூணு நாள் ஆச்சு இவ்வளோ காயறதுக்கு. நல்லா மொட்டை மாடியில் எதுவுமே வச்சிங்கன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். ஆமாம், அதுதான் நினைக்கிறேன். இது எல்லாமே போட வேண்டியதெல்லாம் போட்டேன். பார்த்தீங்களா, பிடிக்க வராது. கொஞ்சம் ஊறட்டும், கொஞ்சம் அமுக்கி அப்படியே வச்சோம்னா கொஞ்சம் சாஃப்டானதுக்கப்புறம் நான் உருண்டை பிடிக்கிறத கடைசியாக நான் உருண்டை பிடிச்சிருந்தேன்னா நான் அதை உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இது தனியாக நான் ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி. நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு மாங்காய் தான் கட் பண்ணி ஊறுகாய் போட்டிருந்தேன். இந்த ஊறுகாய் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்களேன். இது சின்ன வயசில் வந்து யார் வீட்லையாவது காய வச்சுருப்பாங்க ஊரில். நாங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து அப்படி விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் போகிற வழியிலலாம் யார் வீட்லையாவது காய வச்சுருந்தாலோ, யார் வீட்டில் இந்த மாங்காய் காய வச்சிருந்தாலும் எங்களுக்கு அப்படியே நாக்கு ஊறும். அது ஆசையாக இருந்தது சொல்லிட்டு இந்த மாதிரி வத்தல் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு இது செடியெலாம் பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கெல்லாமே டஸ்ட்டு படிஞ்சிடுதுங்க, அநியாயத்துக்கு டஸ்ட்டு. வெயில் வேறையா அதிகமாக தண்ணி குடிச்சிச்சு, இந்த வேரே கொஞ்சம் பாதி போயிடுச்சு. எவ்வளோ லாங் வேர் தெரியுமா இது. நான் தண்ணியை கொஞ்சம் மறந்துட்டேன். இந்த வெயில் காலத்தில் அவ்வளோ தண்ணி குடிக்கணும்னு நான் எதிர்பார்க்கல.
சரின்னு அந்த செடி அந்த வாஷ் பண்ணி வச்சோம்னா, இது வந்து என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக இருக்குங்க. ரெண்டு இலை தான் விட்டுது, அப்பத்துலேருந்து அப்படியே தான் இருக்குது. இந்த பீங்கான் ஜாடியில் இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஹாட் வாட்டர் தான் வருது. இதில் செடியை போடலாமா வேணாமான்னு ஒரு டவுட் வேறு எனக்கு. சரி பரவாயில்லன்னு சொல்லி கழுவி அதுலேயே போட்டுட்டேன். அப்படி ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்னு சொல்லி கொஞ்ச நேரத்தில் அது சில்னஸ் ஆகிடும்னு சொல்லி ஒரு எண்ணம் தான். அதே மாதிரி இந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாம் கிடச்சதுன்னா, ஒரு ஒயிட் பாட்டில் ஒன்று இருந்தது, அந்த பாட்டிலையும் அதே மாதிரி தான் செடி வச்சுருப்பேன். அந்த மணி பிளான்ட்டு அது என்னமோ தெரியலங்க, தண்ணியில் போட்டால் ஓரளவுக்கு நல்லா இருக்குது மணி பிளான்ட்டு. நம்ம என்ன தான் தொட்டியில் மண் வச்சு வீட்டுக்குள்ளே வச்சா வரவே மாட்டேங்குது. நான் நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வேஸ்ட்டாக போனது தான் மிச்சம் கடைசியாக. அது ஒரு சிலருக்கு வருதா என்னன்னு தெரில, எனக்கு சுத்தமாக வரமாட்டேங்குது. மணி இல்லாதனாலயா என்னன்னு தெரியல. இது வந்து கொஞ்சம் பாசியாக அந்த மாதிரி இருந்தது உள்ளெல்லாம். கொசு வச்சு முட்டை போட்டுருன்ற பயம்தான். அதனால் நல்லா வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். வாஷ் பண்ணிட்டு திருப்பியும் அந்த மணி பிளான்ட்லாம் அந்த வெயிலுக்கு அந்த ஜன்னல் ஓரம் வச்சுருக்கேன். செம்ம வெயில் அங்கே காலையில் வரும், அதனால் அது கொஞ்சம் பழுத்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு இது தாங்க பண்ணிகிட்டு இருந்தேன். மாவு அரைக்கிற வேலையை பண்ணி வச்சுட்டு அரைச்சிக்கிட்டே இந்த மாதிரி இந்த சில்லறை சில்லறையாக நான் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேனோ அந்த வேலையெல்லாம் செஞ்சு நான் க்ளோஸ் பண்ணிவிடுவேங்க. இது எப்பயுமே என்னோடய ஹேபிட் மாதிரி தான். க்ளீன் பண்ணுற வேலை, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை எல்லாத்தையும் செஞ்சிட்டே இருப்பேன். ஏன்னா நான் ரொம்ப அந்த க்ளீனிங்கை ரொம்ப பார்த்துட்டே இருப்பேனா, அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலைலாம் எனக்கு இந்த டைம் தான் கிடைக்கும். ஏன்னா நான் இந்த டைம் சும்மாவே சுற்றி சுற்றி வருவேன். மாவு அப்பப்போ பார்த்துட்டு பார்த்துட்டு தள்ளி விடுவோம் இல்லையா, அப்போ இந்த மாதிரி வேலை இதெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு யாரையும் குறை சொல்லாதீங்க. வீடியோ போடுறதெல்லாம் எவ்வளோ கஷ்டன்றது யூடியூப்குள்ளே வந்த பிறகு தான் தெரியுது. நீங்கள் வந்து ஒரு யூடியூபராக மாறினீங்கன்னா உங்களுக்கு அந்த கஷ்டம் எவ்வளோன்னு தெரியும். மாறிட்டு மற்றவங்கள பற்றி குறை பேசுங்க ஈஸியாக. தயவு செஞ்சு யாரையும் குறை பேசாதீங்க. அவங்கவுங்களுக்கு வந்து எவ்வளோ வேலைகள், எவ்வளோ விஷயங்கள், அது நடுப்புற நாங்கள் யூடியூப்பும் எடுத்து போடுறாங்க. நிறைய பேர் வேலைக்கு போயிட்டே பண்ணுறாங்க. நானாவது வீட்டில் இருந்து பண்ணுறேன். நான் எதாவது தப்பாக சொல்லியிருந்தா சாரி. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். இது இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது vlog போடணும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இதுதாங்க வடகம். கடைசியாக நான் உருண்டை பண்ணதை காட்டியிருக்கேன் பாருங்கள். இத்தனை தான் வந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் vlogல நான் ஷேர் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Thank you.